இது வரைக்கும் இந்த ஏஷியா கப்பில் ஹைப் இல்லை. ஒரு ஜனரஞ்சக கிரிக்கெட் ரசிகனையும் டிவி முன்னாடி ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கட்டி போகிற மாதிரியான மேட்ச் இல்லை. பட் ஆனால் இந்த இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் கட்டி போடும், அப்படிப்பட்ட ஒரு கிரிக்கெட்டை கொடுக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். பட் ஆனால் பலதரப்பட்ட பிரச்சனை கடையில் தான் இந்த மேட்ச் நடக்குது. அதாவது ஆன் ஃபீல்டில் இல்லை ரைவல்ரி அப்படிங்கிறத தாண்டி ஸோ அரசியல் ரீதியான டென்ஷன்ஸ் உங்களுக்கே தெரியும். மே மாதத்தில் நடந்த விஷயத்தான் திரும்பி நான் ரீகால் பண்ணணுங்கிற அவசியம் உங்களுக்கு இல்லை. இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு போக மாட்டோம், பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு நாங்கள் வரவே மாட்டோம், இதுக்கப்புறம் ஐசிசி ஈவெண்ட்ஸ்லாம் வந்து நியூட்ரல் வென்யூஸில் வைக்கணும் அப்படின்னு நியூட்ரல் வென்யூஸில் வைக்கணும். இப்போது இந்தியா பாகிஸ்தான்கிட்ட ஆட மாட்டாங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிட்டையர்டு கிரிக்கெட்டர்ஸ் அவங்க ஆடின கிரிக்கெட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்ட் ஆட மாட்டோம்னு சொன்னாங்க. ஆனால் இப்போது ஆடுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டு இருந்து இப்போ வரைக்கும் டிக்கெட்ஸ் விற்கலை, சேல்ஸ் மந்தமாக தான் இருக்குது, கிரவுண்டு வெறிச்சோடி இருக்க போது, கோலி ரோஹித் இல்லை, இந்தியா பாகிஸ்தான் ரைவல்ரி இல்லை, பாகிஸ்தான் பெருசாக சப்புன்னு இருக்காங்க. ஸோ இப்படின்னு நிறைய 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 டாக்ஸ் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. பட் இதுக்கடையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேட்ச் ஆரம்பிக்குது. இந்த ஏஷியா கப் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட வியூவர்ஷிப் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா அது இந்த மேட்ச் இந்த மேட்ச் கையில் தான் இருக்குது. பார்ப்போம். பட் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், இந்தியா ஜெயிப்பாங்களா பாகிஸ்தான் ஜெயிப்பாங்களா? அடுத்ததாக ஒரு சந்தோஷமான செய்தி, இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துருக்கிற இந்த வேலையில் விகடனோட டிஜிட்டல் அவார்ட்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்மளோட Cricananda's YouTube channel best sports channel அப்படிங்கிற கேட்டகரியில் நம்ம அவார்டு வின் பண்ணியிருக்கிறோம். நம்ம வின் பண்ணியிருக்கிறோம். பார்த்துட்டு இருக்கிறீங்களே பாஸு, ஆ நீங்கள் தான். ஸோ நம்ம வின் பண்ணியிருக்கிறோம். நான் இப்போ அந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் தான் அந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது நான் அங்கே தான் இருப்பேன். அவார்டு என் கைக்கு வந்திருக்கலாம், உங்களில் ஒருத்தவனா. ஸோ நம்ம எல்லாரையும் ரெப்ரசன்ட் பண்ணி தான் நான் போய் அந்த அவார்டு வாங்க போகிறேன். வாங்கிட்டு வரேன். அங்கேருந்து ஏதாவது ஸ்பெஷலான விஷயங்கள் உங்களுக்காக எடுத்துகிட்டு வரேன். ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களை கங்க்ராச்சுலேட் பண்ணிக்கலாம், thanks சொல்லிக்கலாம். கீழே வந்து கங்க்ராச்சுலேட் பண்ணுங்கள், thanks பண்ணுங்கள். நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஜெனரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஏஷியா கப் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஏஷியன் ஃபேமிலியில் துபாயில் நடக்க இருக்கக்கூடிய மேட்ச் நம்பர் ஆறு இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்சோட ப்ரீ அனாலிசிஸ் பார்க்க வந்திருக்கிறீங்க. ஓகே, நம்ம ஆல்ரெடி இந்த மேட்சுக்கான இன்ட்ரடக்ஷன்லாம் கொடுத்துட்டோம்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் நம்ம பெண்டிங்கில் இருக்குது. ஆன்ஃபீல்ட் ரைவல்ரி பற்றி நான் பேசணும். அதாவது நைன்ட்டீஸில் ரெண்டாயிரத்து மூணு வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் ரைவல்ரினா கொழுத்து விட்டு எரிஞ்சுது. அதுக்கப்புறம் பாகிஸ்தான்லேருந்து பெரிய பிளேயர்ஸ் ப்ரொடியூஸ் ஆகலை, நிறைய பிரச்சனைங்கிறதுனால இந்தியாவோட டாமினன்ஸ் இருந்துச்சு. பட் கோவிடுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு டிகேட்னு சொல்லலாம் இந்தியாவும் பாகிஸ்தானும் வேர்ல்டு கப்பில் மோதிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் முதல் முறையாக ஒரு வேர்ல்டு கப் மேட்ச்சில் பாகிஸ்தான் இந்தியாவை பீட் பண்ணாங்க, அது நடந்தது. அப்புறம் அதே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஏஷியா கப்பில் பாகிஸ்தானை இந்தியா பீட் பண்ணாங்க, இந்தியாவை பாகிஸ்தான் பீட் பண்ணாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மெல்பர்ன் டெஸ்ட் மேட்ச் விராட் கோலியோட the greatest ever T twenty innings against Pakistan யாராலையும் மறக்க முடியாது. இது போக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஓடி வேர்ல்டு கப் அது பெருசாக நமுத்து போன அகமதாபாத் மேட்ச், அது ஒரு பக்கம். பட் சர்ச்சைகள் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் யூஎஸ்ஏல இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதின மேட்ச்சில் ஒரு ஹர்திக் பாண்டியா அண்ட் ஜஸ்பிரித் பும்ராவோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் எப்படி மறக்க முடியும் சொல்லுங்கள். இப்படி லாக்டவுனுக்கு அப்புறம் வந்து India versus Pakistan match சில நேரங்களில் ஒரு மாதிரி சப்புன்னு இருந்தாலும் பட் சில நேரங்களில் வந்து ஆஹா வாவ் அப்படிங்கிற மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கு. ரோஹித் சர்மா, விராட் கோலி ரிட்டையர்ட் ஆக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் சைட்லேருந்து பாபர் அசமும் ரிஸ்வானும் நீக்கப்பட்டிருக்கிறாங்க, ட்ராப் செய்யப்பட்டிருக்கிறாங்க மைக்கசன் உள்ளே வந்ததுக்கப்புறமா. ஸோ இப்படி இப்படி எப்படி சொல்கிறது, டிக்கெட்டு விற்கிறதுக்கோ இல்லைன்னா மேட்ச் பார்க்குற ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக கொடுக்கக்கூடிய ஸ்டார் பிளேயர்ஸ், ஸோ இவங்க விளாட்றாங்கிறதுக்காகவே ஒரு பத்து பதினஞ்சு பேர் கும்பலாக வருவாங்க. இப்போ அந்த கும்பல் வராமல் போகிறதுக்கு காரணம் இந்த ஒரு நாலு பேர் அப்படின்னா ஒரு நாற்பது பேர், நானூறு பேர், நாலாயிரம் பேர் வராமல் போகிறதுக்கு காரணம் இவங்க இவங்க இல்லாமல் தான் மேட்ச் நடக்க போகுது. ஆல்மோஸ்ட் நான் என்ன சொல்ல வரேன்னா, பாகிஸ்தான் வந்து இது வந்து ஒரு புதிய பாகிஸ்தான். ஆ இது இது வந்து ஒரு புதிய பாகிஸ்தான். இப்போ இந்த இந்தியன் டீம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது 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 ரோஹித் சர்மா ஒரு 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 இந்தியன் டீம் செட் பண்ணி கொடுத்துட்டு போனார். பட் இது எப்படி இருக்குதுன்னா ராக் அண்ட் ரோல் ஒரு டி டுவெண்ட்டி டீமாக அதை நான் பார்க்குறேன். ஸோ இப்போ இந்த ரெண்டு டீமும் மோத போகிறாங்கும் போது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்துகிட்டு இருக்குது. So pitch report, weather report, toss report, playing eleven and அதே போல் ஃபஸ்ட்டு இந்தியாவோட லெவன்ஸில் சேஞ்சஸ் இருக்காது. பாகிஸ்தானோட லெவன்ஸில் எனக்கு என்னமோ ஹாரிஸ் ரஃபா கொண்டு வருவாங்களோ, இந்தியாவோட பேட்டிங்கை பார்க்கும்போது செய்வாங்களோன்னு எனக்கு தோணுது. ஆனால் துபாயோட ரெண்டு மேட்ச் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்தியாவும் யூஏயும் ஆன மேட்ச்சில் ஸ்பின்னர்ஸோட டாமினன்ஸ் இருந்துச்சு. பாகிஸ்தான் ஓமான் விளையாட மேட்ச்சில் முழுக்க முழுக்க ஒரு முப்பத்தி ஆறு ஓவர்ஸில் ஸ்பின்னர்ஸோட டாமினன்ஸ் இருந்தது, எக்கச்சக்கமான டாட் பால்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ இப்போது ஹாரிஸ் ரஃபை நீங்கள் கொண்டு வரீங்க அப்படின்னா பர்டிகுலராக இந்தியன் பேட்டிங், அதாவது நீங்கள் இந்தியன் டீமோட பேட்டிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா சூரியகுமார் இல்லை கில்லு ஸ்பின் ஆடுவார், அபிஷேக் சர்மா ஸ்பின் ஆடுவார், ஸ்கை, திலக் வர்மா, சஞ்சு சாம்சன், துபே, ஹர்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு எட்டு பேர் ஸ்பின்னர் நல்லா ஆடுவாங்க. இப்போ பாகிஸ்தான் சைட்லேருந்து முக்கியம் அப்ரார், அயூப், முகமது நவாஸ்னு சொல்லிட்டு நாலு ஸ்பின்னர்ஸ் எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ நாலு ஸ்பின்னர்ஸ் சேர்ந்து பதினாறு ஓவர்ஸ் போட போகிறது கிடையாது, ஒரு பத்து ஓவர் போடுறாங்கன்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. ரெண்டு விக்கெட் மூணு விக்கெட் எடுக்கிறாங்க. ஆனால் இந்த பத்து ஓவரில் காட்டுத்தனமாக சுற்றி ஒரு எண்பது எண்பத்தஞ்சு ரன் வருது, எழுபது ரன் கூட வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே மாட்டுவாங்களோன்னு எனக்கு தோணுது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு மேட்ச்சில் சொல்லியிருந்திருப்போம், ஒன்று மு முக்கியம் இல்லைனா ஹாரிஸ் ரஃப். பட் இப்போது அப்ரார் இல்லை ஹாரிஸ் ரஃப் போவாங்களா தெரியலை, ஜெயிச்சிருக்கோம், இதுக்கப்புறம் என்னன்னு சொல்லிட்டு லெவன்ஸ் அதே லெவன்ஸோட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜஸ்ட் எனக்கு நிறைய ஸ்பின் ஆடுறதுக்கான பேட்டர்ஸ் இருக்காங்கிறதுனால தான் நான் இந்தியன் டீம் சைட்லேருந்து ஸோ இப்படி இருக்காங்கும் பொழுது நான் பாகிஸ்தான் சைட்லேருந்து ஏதாவது சேஞ்சஸ் வரும்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம் பொறுத்து இருந்துட்டு. அப்புறம் நான் ஆல்ரெடி பிச்சை பற்றி சொல்லிட்டேன். அவுட்ஃபீல்ட் ரொம்ப மோசமாக இருக்குது. உமன்ஸ் டி டுவெண்ட்டி வேர்ல்டுக்கு பார்த்தேன், சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் பார்த்தேன். துபாயில் என்ன ஏதாவது என்ன என்ன இல்லாமல் போச்சா, கப்பல் கிப்பல் வராமல் போச்சா, இல்லை ஃப்ளைட்டு கில்ட்டு வராமல் போச்சா, இல்லை டூரிஸ்ட்டு பிரச்சனை ஏதாவது, இல்லை டூ டூரிஸ்ட் மூலமாக ஏதாவது வருமானம் வருமானம் வராமல் போச்சான்னு எனக்கு தெரியல. என்ன நிதி தட்டுப்பாடா சொல்லுங்கள் பாஸு என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அந்த அவுட்ஃபீல்டு ரெடி பண்ணவே மாட்றாங்க. நிறைய மேட்சஸ் ரெகுலராக நடந்துக்கிட்டு இருக்குதா அப்படின்னு பார்த்தா இல்லை, ஒரு பிரேக் ஒன்று கிடைக்குது. ஆனாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெடி பண்ண மாட்றாங்க, ரெடி ஆக மாட்டேங்குது. அவுட்ஃபீல்டு ஸ்லோவாக இருக்குது, மேட்ச் அவுட்ஃபீல்டு ஸ்லோவாக இருக்குது, பிச்சு ஸ்லோவாக இருக்குது. ஒரு பக்கம் சின்ன டைமென்ஷன், இன்னொரு பக்கம் பெரிய டைமென்ஷன், இது வேறு ஒரு பெரிய தலைவலி. இப்படிலாம் வந்து பார்க்கும்போது சவுத் ஆஃப்ரிக்கா இப்படிலாம் வந்து பார்க்கும்போது இங்கிலாந்து வர்சஸ் சவுத் ஆஃப்ரிக்கா மேட்ச்சில் முந்நூற்றி நாலு ரன்னு அசால்ட்டாக டி டுவெண்ட்டி மேட்ச்சில் அடிக்கிறாங்க.
ஒரு வேறு மாதிரியான ஒரு ஹண்ட்ரட் அடிக்கிறாங்க, என்னடா அது அப்படிங்கிற மாதிரி தான் துபாயில் அபுதாபியில் நடக்கிற மேட்சஸ்லாம் இருந்துக்கிட்டு இருக்குது. பட் இப்போ ஒரு பக்கம் பெருசு, இன்னொரு பக்கம் சின்னது, பிச்சோட டைமென்ஷன்ஸ் அப்படிங்கும் போது விக்கெட் ஸ்லோவாக இருக்குது, அவுட்ஃபீல்ட் ஸ்லோவாக இருக்குங்கும் போது அதை அதை வந்து பார்த்திங்கன்னா ஓமானும் நல்லா யூட்டிலைஸ் பண்ணாங்க, பாகிஸ்தானும் நல்லா யூட்டிலைஸ் பண்ணாங்க. எஸ்பெஷலி இந்தியா யூட்டிலைஸ் பண்ணதோட இந்த மேட்சை கொஞ்சம் நல்லா யூட்டிலைஸ் பண்ண மாதிரி நான் பார்க்க முடியுது. ஸோ நான் ஏன் இவ்வளோ பேசுகிறேன் அப்படின்னா, ஸ்பின்னர்ஸ் ரெண்டு டீம்லேயும் ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. இந்தியன் டீமில் வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ், அக்சர் பட்டேல் அப்படின்னா சரி, அபிஷேக் சர்மா கையை சுற்றி போடுவார் கொஞ்சம், இல்லை ஸ்கை திலக்க நான் எப்படி உள்ளே கொண்டு வரதுன்னு எனக்கு தெரியாது. பட் கிட்டத்தட்ட ஒரு நாலு ஸ்பின்னர்ஸ் இல்லை மூணு முக்கியமான ஸ்பின்னர்ஸ், ஒரு ஒரு ஓகே ஒரு பா ஒரு பார்ட் டைம் ஸ்பின்னர் கூட வச்சுக்கோங்க. ஆனால் இந்த பக்கத்தில் முக்கியம் அப்ரர், அயூப் அயூப் ரெண்டு ஓவர் போடுறவங்க வச்சுக்கோங்க, முகமது நவாஸ் ரெண்டு ஓவர். ஸோ பன்னெண்டு ஓவர் கிட்டத்தட்ட போடுறதுக்கான ஸ்பின்னர்ஸ் ரெண்டு டீம்லேயும் இருந்துக்கிட்டு இருக்காங்கிறதுனால ஒரு சைடு சின்னது, இன்னொரு சைடு பெருசு. இதில் வந்து லெஃப்ட் ஹேண்டர் வருவாங்க இந்தியாவுக்கு. ஆ இப்போ இந்தியாவை எடுத்துக்கோங்க, அபிஷேக் சர்மா, அதுக்கப்புறம் திலக் வர்மா, திலக் வர்மா ஒன் டவுன் விட்டாங்கன்னு வைங்களேன், திலக் வர்மா, சிவம் துபே, அக்சர் பட்டேல். ஸோ எட்டு பேரை நாலு பேர் லெஃப்ட் ஹேண்டர்ஸாக இருக்கிறாங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக கண்டிப்பாக பாகிஸ்தானுக்கு பெரிய தலைவலி, அம்பையருக்கு பெரிய தலைவலி, மாறி மாறி போகணும். இப்போ லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரை பெரிய சைட்லேருந்து போட விட்டாங்க அப்படின்னா ஸோ அப்படி ஏதாவது மேபி டாக்டிக்கலாக போட்டால் வாய்ப்புகள் இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அப்ரர் அப்புறம் வந்து இங்கே முக்கியம்லாம் ஒரு மாதிரி முக்கியம்லாம் ஒரு மாதிரி மிஸ்ட்ரி ஸ்பின்னர் அப்ரர் ஒரு மாதிரி நல்லா போடுறாரு, பார்க்க குயிக்காலாம் ஏற்றுறாரு, பார்க்க முடியுது. ஐயூபுலாம் வந்து ரெண்டு மூணு ஓவர் தள்ளி விட்டுட்டு போகிறாரு. ஆனால் நான் சொல்கிறேன்ல, இந்தியன் டீம் கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஸ்பின் ஆடுறதுக்கான பேட்டர்ஸ், இப்போ Sanju Samson at number five, but ஆனால் போய் முதல் பாலில் அடிபாஸு அப்படின்னு லைசன்ஸ் கொடுத்துருவாங்க. அவர் அடித்தாருன்னா ஸ்பின்னர்ஸாக வருவாங்க. பட் பின்னாடி என்னென்னா ஹர்திக் பாண்டியா தான் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஸ்பின்னர்ஸுக்கு அகேன்ஸ்டாக. இது ஒன்றும் இல்லை, சரி இவங்க ஸ்பின்னர்லாம் ஆடுவாங்க அப்படிங்கிறதுனால ஃபஹீம் அஷ்ரஃப், ஷஹீன் ஷா அஃப்ரிடி எட்டு ஓவர் நீங்கள் கண்டிப்பாக போட்டே ஆகணும். மிடில் ஓவர்ஸில் வந்து தள்ளுங்க அப்படின்னா ஸ்கையை பிளான் பண்ணி தான் எடுக்கணும். அப்புறம் சஞ்சு சாம்சனுக்கு ஷார்ட் பால் பிளானு, அப்புறம் சிவம் துபேக்கு ஷார்ட் பால் பிளானு, அப்புறம் ஹர்திக் பாண்டியாவுக்கு ஷார்ட் பால் பிளானு. டெத் ஓவர்ஸில் ஹர்திக் பாண்டியா வர்சஸ் ஷஹீன் ஷா அஃப்ரிடி ஒரு பக்கம் அப்படின்னா, நியூ பால்லையும் Shaheen Shah Afridi versus Shubman Gill and Abhishek Sharma. So இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானோட பவுலிங் அட்டாக்கை பார்த்து நடுங்காமல் தைரியமாக போகலாம், முட்டலாம். இந்தியா பாகிஸ்தானோட இந்த யங் பவுலிங் அட்டாக்கை போட்டு பார்க்கலாம். துபாயில் குறைஞ்சபட்சம் நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது அடித்தாலும் டிஃபன் கூட இந்தியாவில் பண்ணலாம். சரி, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்கிறேன்ல, முன்னே சொல்லிட்டேன், இது பாகிஸ்தானோட ஒரு யங் பவுலிங் அட்டாக், இது யங் பேட்டிங் அட்டாக், இது யங் பாகிஸ்தான், இது நியூ பாகிஸ்தான் நான் சொல்லிட்டேன். ஸோ ஃபகர் ஜமான் அகேன்ஸ்ட் ஸ்பின் அவரை விட்டு உரிச்சு கொடுத்துருவாரு. இல்லை ஹாரிஸ் இல்லை இவங்க இருக்கிறவங்களாம் ஸ்பின்னர்லாம் அடிக்கிறாங்க, ஆகாவும் ஸ்பின்னர் சூப்பராக அடிக்கக்கூடியவர். பட் இங்கே வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ் ரெண்டு மிஸ்ட்ரி ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. அக்சர் பட்டேலோட ஸ்பீடை கூட அடிச்சிருந்திருப்பாங்க. பட் ஜஸ்பிரித் பும்ரா ஸ்டார்ட் பண்ணி ஹர்திக் பாண்டியா செகண்ட் ஓவர் போட்டார்னா இங்கே ஓப்பனர்ஸ்களை பிரிக்க முடியும். ஸோ இவங்க ஒரு புதிய பாகிஸ்தான், இந்தியாவோட ஒரு வேறு மாதிரியான பவுலிங் அட்டாக். வருண் சக்கரவர்த்தி வேணுமோ இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்துட்டார் பாஸ், ஒதுங்கி இருந்தார், இப்போ திரும்ப உள்ளே வந்திருக்காரு. குல்தீப் யாதவ்லாம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ஆடிட்டு இருக்கேன். ஸோ இப்போ பாகிஸ்தானை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவோட பவுலிங்கோ பேட்டிங்கோ டீம் பிளேயர்ஸோட எக்ஸ்பீரியன்ஸோ ரொம்ப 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 அதிகம் அப்படிங்கிறதுனால வந்து ஸோ பாகிஸ்தான் எப்படி இவங்ககிட்டேருந்து மீண்டு ஆட போகிறாங்க அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஏன்னா ஓமான்கிட்டே கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க, ஓமான்கிட்டே கொஞ்சம் திணறினாங்க, நூற்றி முப்பதுலேயே இருந்திருப்பாங்க. இந்தியாவுக்கு ப பவுலர்ஸோட ஆப்ஷன் கம்மியாக இருக்க மாதிரி எனக்கு தோணுது. இப்போ சிவமுதுவேவும் திரும்ப பவுலிங் போட்டு தான் ஆகணும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ ஃபர்ஹானோ அயூபு இவங்கெல்லாம் இந்தியாவோட ஃபஸ்ட் மேட்ச்சு. இப்போ சீனியர்ஸாக ஃபகர் ஜமானோ, கேப்டனாக ஆகா அலி சல்மானோ, முகமது ஹாரிஸும் ஒரு வகையில் சீனியர் தானே. கீழே ஃபஹீம் அஷ்ரஃப் இவங்கெல்லாம் ஆடி கொடுக்க வேண்டிய இடத்துல இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பவுலிங் முக்கியம். அப்ரர், ஷஹீன் ஷாஃப்டி இவங்களாம் நல்லா போட்டால் ஓரளவு ஓரளவில் இந்தியாவை நிப்பாட்டலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இதில் இந்தியன் டீமோட பேட்டிங் மாதிரி ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், இந்தியன் டீம் செம்மையாக பவர் ஹவுஸாக இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ தான் இவங்க பவர் ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க பாகிஸ்தான். பார்ப்போம் இந்தியா பவர் ஹவுஸ் அப்படிங்கிறதுனால இந்தியா கிட்டேருந்து கொஞ்சம் பவர் எடுத்துக்கிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். பட் இதே துபாயில் யுஏஇயை இந்தியா ஐம்பத்தி ஏழு ரன்னுகளை ஆல் அவுட் பண்ணி அதை நாலு புள்ளி மூணு ஓவரில் சேஸ் பண்ணி முடித்தாங்க. பாகிஸ்தான் தொண்ணூற்றி மூணு ரன்கள் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு விக்டரியில் இந்தியாவோட விக்டரி ரொம்ப பெருசு. பட் துபாயில் ஸ்ரீலங்கா ஆல்ரெடி நான் ஓமான் வர்சஸ் பாகிஸ்தான் மேட்சோட ரிவ்யூவில் சொல்லியிருப்பேன், இந்தியா சொல்லியிருப்பேன் பாகிஸ்தானிஸ் பேட்டிங்கும் பவுலிங்கும் பண்ண முடிஞ்சது ஓமான் கிட்ட. பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பேட்டர்களுக்கு பேட் பண்ணுறதுக்கான ஒரு டைம் பெருசாக கிடைக்கல. ஸோ அது பாகிஸ்தான் கூட இது அஃபெக்ட் ஆகுமோ? முதல் முறையாக இப்போது இந்த சீசனில் போய் ஏதோ சில பல பேட்டர்ஸ்லாம் பாகிஸ்தானுக்கு எகென்ஸ்டாக பேட் பண்ணுற மாதிரி இருக்கும். என்ன பண்ண போகிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி, ஓகே, யார் ஜெயிப்பா? இந்தியா பவர் ஹவுஸ்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ஸோ இப்போ கொஞ்சம் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்தியா ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்குது. அண்ட் பாகிஸ்தான் நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்குது. அண்ட் ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஒரு கிரிக்கெட் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். பர்சன்டேஜெல்லாம் ஃபெயில் ஆக்கலாம், நல்லாயிருக்கும். அப்புறம் விராட் கோலி, ரோஹித் சர்மா இவங்கெல்லாம் இல்லை. இந்த பக்கத்தில் நான் சொல்கிறேன் பாபர் அசம், ரிஸ்வான்லாம் இல்லை. பொதுவாக இப்போ இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்னாலே மீன் அந்த ரைவல்ரி இருக்கும். பட் இப்போது அதான் சொல்கிறேன், இப்போ இந்த அரசியல் டென்ஷன் நிறைய பிரச்சனை நடந்திருக்குங்கிறதுனால இப்போ பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக ஒரு ஏதாவது ஒரு பிளேயர் நல்லா விளையாண்டா பாகிஸ்தானை தோக்கடிக்கிற ஒரு பிளேயராக யாராவது இருந்தாங்கன்னா இந்த பக்கம் இந்தியன் டீம் சைடில் அது இந்திய ரசிகர்களால் கொண்டாடப்படுவாங்க, பெருசாக பார்க்கப்படுவாங்க. அதான் சொல்கிறாங்க, இப்போ ரோஹித் கோலி இல்லை, இந்த நேரத்தில் டீமில் இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் யாராவது கையை தூக்கி ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக பாகிஸ்தானை அகேன்ஸ்டாக ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக ஆடி வேறு மாதிரி ஒன்று பண்ணால் ரசிகர்களை அவர் கொண்டாடுவாங்க. இந்த பக்கம் பாகிஸ்தானும் அதான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி சண்டை போயிட்டு இருக்குது, ஆல்ரெடி பிரச்சனை போயிட்டுருக்கு, இந்த சோஷியல் மீடியாவில் பிரச்சனை போயிட்டு இருக்கு. என்னன்னா பஞ்சாப் கிங்ஸ் வந்து அவங்களோட சோஷியல் மீடியா ஹேண்டிலில் வந்து ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணுறாங்க, மேட்ச் போஸ்டர் ரிலீஸ் பண்ணுறாங்க. மேட்சுக்கு முன்னாடி இந்த டீம் இந்த டீமுக்கு அகேன்ஸ்டாக ஆடுவாங்களே, அதில் வந்து இந்தியா மட்டும் போட்டு பாகிஸ்தான் அப்படின்னு போடல, ஹேஷ்டேக் இந்தியா வர்சஸ்னு போட்டு பாகிஸ்தானை போடல, பாகிஸ்தானை மென்ஷன் பண்ணலை. அந்த பக்கம் கராச்சி கிங்ஸும் அதே மாதிரி இந்தியாவை தவிர்த்துட்டாங்க. ஸோ இப்போது அந்த ரைவல்ரிங்கிறது வந்து கிரிக்கெட்டுக்கு தாண்டி இப்போ வேறு இடத்துல போய்கிட்டு இருக்குது. பட் இது கிரிக்கெட்டாலே முடிக்கணும். பார்ப்போம் இப்போ யார் எமர்ஜ் ஆகி வர போகிறாங்க, யார் மக்களோட மனசில் இடம் பிடிக்க போகிறாங்க. ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், யார் இந்த மேட்ச்சில் ஜெயிப்பாங்க, அப்புறம் யார் எஸ், அஃப்கோர்ஸ் மக்களோட மனசில் இடம் பிடிக்க போகிறாங்க, ஃப்யூச்சர் ஆவாங்க அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். அண்ட் விகடன் அவார்ட்ஸோட வீடியோக்களை அடுத்தடுத்து நான் உங்களை நான் சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுன்னு பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்களை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன்.